சிறுத்தை சிவா இயக்கும் படத்தில் Ajith ஜோடியாக சமந்தா நடிக்கிறார். படக்குழு தகவல். விஜய் நடித்திருக்கும் கத்தி படத்தின் முன்னோட்டத்தை 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் பார்த்துள்ளனர். ஆர்யாவின் தம்பி சத்யாவை வைத்து படம் இயக்க வேண்டும் இயக்குனர் பாலா விருப்பம். மலையாளத்தில் வெளியான ஷட்டர் படத்தை தமிழில் ரீமேக் செய்யும் உரிமையை பெற்றார் இயக்குனர் விஜய். தமிழில் வெளியான மஞ்சப்பை தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தியில் ரீமேக் செய்யப்படுகிறது. ஹிந்தி பதிப்பில் அமிதாப் பச்சன் நடிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. சிம்புதேவன் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறார். வருடத்திற்கு ஒரு ஹிந்தி மற்றும் தமிழ் படம் வெளியிட தனுஷ் முடிவு. தமிழில் சில வெற்றி படங்களை இயக்கிய கதிர் நீண்ட இடைவெளிக்கு பின் கன்னட படத்தை இயக்கி வருகிறார். சிபிராஜ் நடித்திருக்கும் நாய்கள் ஜாக்கிரதை படப்பிடிப்பு முடிவடைந்தது. படத்தை ஆகஸ்டில் வெளியிட திட்டம். படக்குழு தகவல். மீகாமன் படத்தில் நடித்து வரும் ஆர்யா நட்பிற்காக 3 படங்களில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறார். காமெடி நடிகரான சத்யன் பாண்டிராஜ் இயக்கும் படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடிக்கிறார். நடிகை அமலாபாலின் சகோதரர் அபிஜித் பால் மலையாளத்தில் நடிகராக அறிமுகமாகிறார். இந்தியில் வெளியான 3 இடியட்ஸ் ஹாங்காங்கில் பிரபலமான திரைப்படம். நடிகர் போமன் இரோனி தகவல். இன்னும் வெளியாகாத பாபி ஜாசூஸ் படத்தின் ரீமேக் உரிமையை கைப்பற்ற நிறைய அழைப்பு வந்த வண்ணம் உள்ளது. டியா மிர்சா தகவல். கால்பந்து போட்டியில் மெஸ்ஸி விளையாடினால் மட்டுமே பார்ப்பேன். வித்யா பாலன் அறிவிப்பு. இந்தியில் வெளியான ஏக் வில்லன் வெளியான முதல் நாளில் 16 கோடி வசூல். ஷாருக் மற்றும் சல்மான் கானுடன் நடிக்க மறுத்ததால் இருவரும் வித்யுத் ஜம்வால் மீது கோபத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. என் படங்களின் வெற்றிக்கு என் மனைவி தான் காரணம். இயக்குனர் மோஹித் சூரி தகவல். லேக்கர் ஹும் திவானா தில் படம் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமாகிறார் தீக்ஷா சேத்.